அன்னாடம் வலிக்கு இதுக்கே இல்லாமல் இருந்தோம். இன்னைக்கு நான் ஒரு மூணு பேர்த்துக்கு கூலி கொடுக்குறேன். இன்னைக்கு நான் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் கூலி கொடுக்குறேன். நான் உண்மையிலே என்கிட்டலாம் ஒன்றுமே இல்லைங்க. நான்லாம் இந்த அளவுக்கு வந்து நிற்பேன் நான் நினச்சி கூட பார்க்கல. தாங்க நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லைங்க.
இஷ்டமான தெய்வம் முருகர்.
முருகர் தான்.
முருகர் தான் எனக்கு.
வேலைக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடு கூட கஷ்டப்பட்டுக்கிற ஒரு நேரத்தில் எங்கள் குலதெய்வம் அப்போ தெரியாமல் இருந்தது எங்களுக்கு. எங்கள் குலதெய்வம் பற்றி தெரிஞ்ச உடனே அங்கே போயிட்டு நான் வேண்டி கீண்டி இப்போ சொந்தமாக ஆட்டோ வாங்கி ஓட்டுறேன். நாங்கள் எதனா நாங்கள் மனசில் நினச்சிட்டு போய் நான் உங்ககிட்ட சொன்னேன்னா அது உடனே எனக்கு நிறைவேறும்.
Thyroid cancer.
Thyroid வந்து
கேன்சர் அது வந்து நான் க்யூர் ஆகி வந்திருக்கேன்.
முனீஸ்வரருடைய அருள் தான் அது காரணம்.
முனீஸ்வரர் விநாயகர் தான்.
அதே வந்து என் பொண்ணோட நான் சுகப்பிரசவம் நடந்தால் என் குலதெய்வத்துக்கு என் குலதெய்வத்துக்கு சிறப்பாக ஒரு அபிஷேகம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது வேளச்சேரி தண்டீஸ்வரம் கோயில். இங்க அதிகமா வந்து போகக்கூடிய பக்தர்கள் பல பேரை சந்திச்சு அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் யாரு, அந்த தெய்வத்தை அவங்க பின்பற்ற ஆரம்பிச்சதுக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன அதிசயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கறது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போலாம். உங்க குலதெய்வம் யாரு?
பச்சையம்மன்.
பச்சையம்மன். உங்க குலதெய்வத்தை நீங்க வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு மாற்றம், நல்ல விஷயங்கள் இதெல்லாம் நடந்திருக்கும் இருக்கும்ல, அது மாதிரி ஏதாவது பகிர்ந்துங்க நம்ம நேயர்கள்.
நல்லா இருக்கிறேன் உண்மையிலேயே குலதெய்வத்தை கும்பிட்டு.
ம். உங்க குடும்பம்?
குடும்பமும் நல்லா இருக்கு, பசங்களும் நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கேன்.
உங்க இஷ்ட தெய்வம் யார்?
sivan.
sivan. குலதெய்வ கோயிலுக்கு எப்பெல்லாம் போவீங்க? அந்த இஷ்ட தெய்வ கோயில் எங்கெல்லாம் போயிருக்கீங்க?
இஷ்ட தெய்வ கோயிலுக்கு எங்க வெளியே எந்தெந்த இடத்துல sivan இருக்கோ அங்கெல்லாம் போவேன். குலதெய்வம் கோயில் ஒரே ஒரு ஒரு திருமுல்லை வாயில் மட்டும் போயிருக்கேன்.
திருமுல்லை வாயில் போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட போவீங்களா?
போவேன்.
வருஷத்துக்கு ஒரு தடவையா?
இல்ல இல்ல, எப்ப நினைக்கிறோமோ அப்போ போவோம்.
நேரம் கிடைக்கும் போது போவீங்க.
ஆ.
ரொம்ப நன்றி. உங்க பேருக்கா?
என் பேர் கௌரி. என்னுடைய குலதெய்வம் வந்து கடும்பாடி சின்ன தாயே. என்னுடைய இஷ்ட தெய்வம் வந்து சின்னம்மா. கடும்பாடி கோயிலுக்கும் போவோம், இஷ்ட தெய்வத்துக்கும் போவோம். ரெண்டு தெய்வமும் எங்களுக்கு நல்ல ஒரு, அதாவது சில கஷ்டம் வந்தாலும் நல்ல ஒரு இதுதான் கிடைச்சிருக்கு. கொஞ்சம் சோதிச்சு அதுக்கப்புறம் நம்மளை தூக்கி நிறுத்திடுவாங்க. ரெண்டு தெய்வமும் ஓகே தான்.
உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு?
நான் சுத்தமாக வீடு வாசலே இல்லாமல் இருந்தேன். நான் இப்போ நல்லா வீடு வாசலோட இருக்கேன். என் பசங்க நல்லா ப்ரைவேட்டில் படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் இன்னைக்கு நாங்கள் சுத்தமாக அன்னாடம் வலி இதுக்கே இல்லாமல் இருந்தோம். இன்னைக்கு நான் ஒரு மூணு பேர்த்துக்கு கூலி கொடுக்குறேன். இன்னைக்கு நான் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் கூலி கொடுக்குறேன். அந்த அளவுக்கு நான் வளர்ந்து நிற்கிறேன். எனக்கு என்னுடைய முயற்சியை மட்டும் நான் கைவிடலை. எனக்கு தைரியத்தை கொடுங்கன்னு சொன்னேன். தைரியத்தை கொடுங்க, என் கூட இருங்கன்னு. எனக்கு அவங்க பக்கபலமாக இருக்காங்க. எனக்கு தைரியத்தையும் என்னை தூக்கி விடுற மாதிரி, நான் அப்படியே சோர்ந்து உட்காரும்போது கூட இந்த இஷ்ட தெய்வமோ என்னுடைய குல தெய்வமோ ஏதாவது ஒரு வகையில் என்னை தூக்கி விட்டுருவாங்க. நான் உடனே எழுந்து ஒரு தெம்பா இன்னமும் நான் டியூஷனில் தான் இருக்கேன். நான் பத்து வருஷமா உண்மையிலேயே நல்லா கடைக்கண்ணியை வச்சுட்டு நல்லா ஒரு இருபது லட்சத்துக்கு வீடு வாசலும் கட்டி வச்சுருக்கேன். என் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க.
கண்டிப்பா இஷ்ட தெய்வமும் வேணும், குல தெய்வமும் வேணும்.
உங்க இஷ்ட தெய்வம் குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
ஆஹ் என்னுடைய கடும்பாடி சின்னம்மா கோவில் வந்து மகாபலிபுரத்தை தாண்டி கடும்பாடி கோயில்ல இருக்குது. ஆஹ் அடுத்தது வந்து பச்சையம்மா கோயில் வந்து காஞ்சிபுரத்தை தாண்டி சின்னம்மா அப்படின்ற இடத்துல இருக்காங்க.
எப்பெல்லாம் போவீங்க குலதெய்வ இஷ்ட தெய்வ கோயில்?
கண்டிப்பா வருஷத்துக்கு மூணு டைம் போயிட்டு வந்துடுவோம் குலதெய்வம் கோயிலுக்கு. அப்படியே வரும்போது கண்டிப்பா இவங்களையும் பார்த்துட்டு வந்துடுவோம். ஏதாவது ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா என்னுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பம் கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்துலயும் இருக்கோம் நாங்க. ஆனா எம்மதமும் சம்மதம் தான். ஆனா இப்படி ஒரு இஷ்டமான தெய்வத்தையும் வணங்குறது நல்லதான். குலதெய்வத்தை வணங்குறது இன்னும் நம்மளுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கும். நம்மளுக்கு பின்னாடி இருக்க நம்மள குழந்தை குட்டிங்களும் நல்லா இருப்பாங்க. நான் உண்மையிலேயே என்கிட்டலாம் ஒண்ணுமே இல்லைங்க. நான்லாம் இந்த அளவுக்கு வந்து நிப்பேன் நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ ஒரு வகையில நான் உண்மையிலேயே இஷ்ட தெய்வத்தை தேடி போனேன். பச்சைம்மா அவங்க அப்படியே அவங்க சன்னதியில கால் எடுத்து வச்ச அடுத்த நொடி எனக்கு நீங்க எதையும் தர வேணாம், எனக்கு ஒரு தைரியத்தை மட்டும் கொடுங்க, எனக்குன்னு உக்காந்தி உட்கார்றதுக்கு ஒரு இடம் கொடுங்க, எனக்கு ஒரு தைரியத்தை கொடுங்கன்னு நல்லபடியா கொடுத்தாங்க. நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லைங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
உங்க பேர் என்ன?
சுரேஷ்.
எத்தனை வருஷமா நீங்க கடை நடத்திட்டு இருக்கீங்க பூக்கடை?
நாங்கள் முப்பது நாற்பது வருஷமாக இருக்கிறோம்.
உங்க குலதெய்வம் யாரு?
பெரியபாளையம். பெரியபாளையம் தான்.
பெரியபாளையம். அவங்கள வந்து நீங்க வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க குடும்பத்துல நடந்த மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் ஏதாவது நம்ம நேரத்தோட பகிர்ந்து.
எல்லா விஷயம் நல்ல விஷயம் தான் நடந்தது. எதுவும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா தான் நடந்தது.
உங்க இஷ்ட தெய்வம்
முருகர்.
murugan எத்தனை வருஷமா வணங்குறீங்க?
இந்த தெரிஞ்சதுலேருந்து நான்.
உங்க பேரு?
என் பேர் சாந்தி.
எத்தனை வருஷமா நம்ம கடை இங்க நடத்திட்டு இருக்கீங்க?
நாங்கள் தேர்ட்டி இயர்ஸாக நடத்திட்டு இருக்கோம்.
முப்பது வருஷமா.
முப்பது வருஷமாக நடத்திட்டு இருக்கோம்.
உங்க குலதெய்வம் யாரு?
குலதெய்வம் வந்து பச்சையம்மன்.
பச்சையம்மனை நீங்க வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்கும்?
பச்சையம்மனை கும்பிட்ட, குலதெய்வத்தை கும்பிட்ட பிறகு நிறைய மாற்றங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மெயின் சொல்லப்போனால் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தே ஒரு சுபிட்சம் எனக்கு கிடைக்குது.
ம்.
அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அதுக்கு மேலே வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு இது கிடைக்குது எனக்கு. எங்களுடைய குலதெய்வம் கோயிலுன்னு பார்த்தா இங்கே மருவத்தூர் தாண்டி ஒரு வயக்காட்டு உள்ளே இருக்கும் எங்களது குலதெய்வம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி அங்கே போவோம்.
ஓஹோ,
அது தவிர நான் மாதம் மாதம் போனேன்னா இங்கே திருமலை வாயிலில் பச்சையம்மன் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வருவேன் நான். அங்கே வருஷத்துக்கு ஒரு தடவை, இங்கே வந்து மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வருவேன். ஃபேமிலியோடு போவோம். ஆனால் நல்ல ஒரு சுபிக்ஷம், நல்ல ஒரு இது எங்களுக்கு மாற்றம் நல்லா கிடைக்குது.
நிச்சயமா. குலதெய்வம் மாதிரி இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு இருக்கும் எல்லாருக்கும். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாரு?
பெருமாள் என்னோட இஷ்ட தெய்வம் பெருமாள்.
பெருமாள்.
ஆமாம்,
பெருமாள் கோவில் என்னென்னலாம் நீங்க போவீங்க விரும்பி?
பெருமாள் கோயில்னா திருப்பதி மட்டும்தான். Yearly two times or three times போயிட்டு வருவோம் ஃபேமிலியோட போயிட்டு வந்துடுவேன்.
வருஷத்துக்கு மூணு தடவை போயிட்டு வந்துருவீங்க.
ஸோ இப்போ வந்து என்னால் போக முடியலை. இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக என்னால் போக முடியலை. என்ன காரணம்னு எனக்கு தெரியலை. கடையாலையா இல்லை மற்றபடி வேறு ஏதாவது அதர் ஒர்க் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வருஷத்துக்கு மூணு வாட்டி நான் போயிட்டு வந்துடுவேன் திருப்பதிக்கு. இஷ்ட தெய்வன்றது பெருமாள் தான் எனக்கு. எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே பெருமாள் தான் இஷ்ட தெய்வம்.
பச்சையம்மன், பெருமாள், இந்த ரெண்டு பேருடைய அருள் நிச்சயமா அவங்க குடும்பத்துல எல்லாருக்கும்.
கண்டிப்பாக இருக்குது எங்களுக்கு.
அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் போய் நடந்துட்டு இருக்கோம். எல்லாமே ஆண்டவன் மேலே அருள் போட்டுட்டு தான் நடத்துறது. ஒரு ஒரு தொழில் செய்யணும்னா கூட அவங்கள கும்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை, எனக்கு இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் அடுத்த வேலை செய்வேன்.
ஒரு நாள் வியாபாரம் ஆரம்பிக்கும் போதும் வணங்கிட்டு தான் ஆரம்பிக்கும்.
ஆமாம், உள்ளவே அம்மன் இருக்கு எனக்கு.
உள்ளவே அம்மன் பச்சை அம்மன் இருக்காங்களா?
பச்சை அம்மன் சிலையை வச்சுருக்கேன். அவங்கள பூஜை பண்ணிட்டு வந்து தான் நான் கடையிலே வந்து உட்காருவேன் நான்.
எங்கள் குடும்பம் குலதெய்வம்னா கன்னியம்மா.
கன்னியம்மா.
கன்னியம்மா அவங்கள நாங்கள் கோடிக்கத்தில் நல்லா இருக்கிறோம்.
சரி.
மேலும் மேலும் நல்லா இருக்கோம்.
ஆ.
கன்னியம்மா மீறி போனால் பெருமாள் முருகர் எல்லாம் பார்ப்போம், சாமி கும்பிடுவோம், அதெல்லாம் செய்வோம்.
ம். ம்.
எங்களுக்கு குல தெய்வம் அந்த அம்மா தான்.
ம். அவங்க நீங்க வணங்க வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த விஷயங்கள்.
வணங்க ஆரம்பித்த பிறகு நல்லா இருக்கோம், நல்லா இருக்கிறோம், அவ்வளோதான்.
ஓஹோ. ம்.
ம்.
இஷ்ட தெய்வம்
இஷ்ட தெய்வம்னா அது என்ன புரியலையே எனக்கு.
உங்களுக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு தெய்வம்னு ஒருத்தவங்க இருப்பாங்க,
இஷ்டமான தெய்வம் முருகர்.
முருகர் தான்.
முருகர் தான் எனக்கு.
ஆ.
அவரை தான் நான் கோடிப்பேன், அவரை தான் நினைப்பேன் எப்பவுமே. முருகா ஆன்ட்டு படுக்க சொல்லும் முருகரை தான் கும்பிடுவேன்.
ம்.
அவ்வளோதான் இஷ்ட தெய்வம்.
டெய்லி வியாபாரம் ஆரம்பிக்கும் போதும் முருகனை வணங்கிட்டு.
ஆமாம், வந்து உட்கார்ந்தா எழுந்தாலுமே முருகா, வந்து உட்கார்ந்தாலுமே முருகா.
சரி. ஆ.
அவருக்கு பூ போட்டு முருகா எனக்கு வியாபாரம் நல்லா ஆகணும். இட்டபடி இட்ட கட்டளை, இதெல்லாம் வந்து சொல்ல முடியாது.
சரி.
நமக்கு இதுதான் விற்கலையே போகலையே வரலைன்னா சொல்ல முடியாது. கடவுள் கொடுத்த கிருபை. தெய்வம் வந்து கடவுள் இன்னைக்கு பானையில சோறு இருந்தா கூட அன்னைக்கு துண்ண குடுப்பனை இருக்காது இல்லையா?
ம்.
நமக்கு வேலை வேலை வேலைன்னு போவோம்.
கண்டிப்பா.
அவரு அடுத்த அளந்த படி நமக்கு. நம்ம வந்து ஐயோ நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு ஆரம்பி தெய்வம் தான் சாட்சி எனக்கு. மக்க மனசெல்லாம் கிடையாது, தெய்வம் தான் சாட்சி. தெய்வத்தை தான் நம்புவேன் நான்.
உங்க குலதெய்வ கோயில் எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமா?
கன்னியம்மா மணப்பாக்கம், மணப்பாக்கம் செங்கல்பட்டுக்கு அண்ணாண்ட ஆத்தங்கார ஓரத்தில் இருக்கிறாங்க.
கன்னியம், மணப்பாக்கம். ம். சரி. எப் ம். எத்தனை நாளைக்கு ஒரு தடவை போவீங்க குலதெய்வ கோயில்?
வருஷத்தில் ஒரு நாளைக்கு தான் போய் பூஜை போடுவோம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை.
வருஷத்தில் ஒரு நாளைக்கு போய் பொங்கல் வச்சுக்கின்னு பூஜை போடுவோம்.
ஆ. குடும்பத்தோட போவீங்க.
ஆ குடும்பத்தோடு போவோம். நாங்கள் போன வருஷமா போன வருஷம் இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் போய் மொட்டை அடிச்சுன்னு வந்தேன்.
சரி.
போன வருஷம் போய் வந்தேன்.
ஆ.
இன்னும் இந்த வருஷம் போகல, போவோம். ம்.
சரி, ரொம்ப நன்றி. உங்க பேர் என்னக்கா?
என் பேர் மகேஸ்வரி.
மகேஸ்வரியா?
ம்
எத்தனை வருஷமா கடை நடத்திட்டு வரீங்க நம்ம கடை?
நான் அஞ்சு வருஷமாக போட்டிருக்கேன்.
அஞ்சு வருஷம். உங்க குலதெய்வம்?
முனீஸ்வரர்.
முனீஸ்வரர். முனீஸ்வரரை நீங்க வணங்குறதுனால வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் என்னெல்லாம் நடந்திருக்கு?
ம் ம் நல்ல விஷயம். ரொம்ப கஷ்டம்லாம் பட்டிருந்தோம், நல்லா இருக்கும். சாமியை நினச்சி எப்பயுமே வந்து நான் பூ கடைக்கு வரும்போதெல்லாம் பூ வச்சுட்டு வருவேன். எனக்கு கொஞ்சம் பூ கொஞ்சம் நல்லா ஓடும். நல்லா நினச்சி நாங்கள் எங்கள் குடு எங்கள் குடும்பமே முனீஸ்வரர் சாமியை தான் கும்பிட்றோம்.
உங்க குலதெய்வம் முனீஸ்வரர், இஷ்ட தெய்வம்
முனீஸ்வரர் சாமி. இஷ்ட தெய்வம் ரொம்ப ரொம்ப பிடிக்கிறது அங்காளம்மன், அப்புறம் முருகர்.
முருகர். எப்பெல்லாம் போவீங்க உங்க இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயில்களுக்கு?
நான் செவ்வாய்க்கிழமை போவேன், அமாவாசைக்கு போவேன்.
ஓ,
அமாவாசைக்கு போய் கும்பிட்டுவேன்.
உங்க குலதெய்வ கோவில் எங்க இருக்குங்கிறத சொல்ல முடியுமா?
ம் சென்ட்ரல் சென்ட்ரல் முனீஸ்வரர்.
சென்ட்ரல், சென்னை சென்ட்ரல் பக்கமா?
ஆ ஆமாம் ஆமாம், இந்த சைடு மேல்மலையனூர்.
அங்காளம்மன் வந்து மேல்மலையனூர். ஓகே.
ஆமாம்.
ரொம்ப நன்றி. உங்களுடைய குலதெய்வம் யார்?
எங்களுடைய குலதெய்வம் வேளாத்தம்மன்.
வேளாத்தம்மாள் உங்களுடைய குலதெய்வம் சொல்லிட்டீங்க. வேளாத்தம்மாளை வந்து நீங்க வணங்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு அதிசயம் நடந்திருக்கும், ஒரு நல்ல விஷயம் ஏதாவது நடந்திருக்கும், அதை நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்குங்க.
நான் எங்கள் குலதெய்வத்தை வணங்கலேருந்து ஏகப்பட்ட நல்லது நடந்திருக்குது. நான் இதுக்கு முன்னாடி கூரை வீட்டில் இருந்தேன். வேலைக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடு கூட கஷ்டப்பட்டுக்கிற ஒரு நேரத்தில் எங்கள் குலதெய்வம் அப்போ தெரியாமல் இருந்தது எங்களுக்கு. எங்கள் குலதெய்வம் பற்றி தெரிஞ்ச உடனே அங்கே போயிட்டு நான் வேண்டி கீண்டி இப்போ சொந்தமாக ஆட்டோ வாங்கி ஓட்டுறேன். இப்போ நாலு பேர்ட்ட க இது பண்ணி இப்போ வீடும் கட்டி நல்லா குழந்தை குட்டியோட சந்தோஷமாக தான் இருக்கேன். எந்த பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
உங்க இஷ்ட தெய்வம்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, இப்போ குலதெய்வம் சொல்லிட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு தெய்வம்னு ஒரு தெய்வம் இருப்பாங்க, அந்த தெய்வம் யார்?
எதிர்க்கவே இருக்காங்க செல்லியம்மன். நாங்கள் பிறந்து வந்ததுலேருந்து அவங்க காலடியில் தான் இருக்கிறோம். பக்கத்தில் தண்டீஸ்வரர் கோயில் பக்கத்தில் ஏற்ற மாதிரி அவங்க இருக்காங்க. எங்கள் இஷ்ட தெய்வம் செல்லியம்மன்.
செல்லியம்மனை எத்தனை நாளா நீங்க பின்பற்றுறீங்க, வணங்குறீங்க? எத்தனை நாளா?
ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக அவங்கக்கிட்ட தான் இருக்கிறேன். அவங்க முன்னாடி தான் நாங்கள் இருக்கிறோம். நாற்பத்தஞ்சு வருஷமாக இந்த பொ இந்த ஊரில் பிறந்து வந்ததுலேருந்து அவங்க கிட்ட தான் வார வாரம் கோயில் உள்ளே தான் இருக்கும் சாமி கும்பிட்டு.
இப்போ இவ்வளவோ தெய்வங்கள் இருக்கும்போது செல்லியம்மனை உங்களுடைய இஷ்ட தெய்வம் நீங்க சொல்றீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில அந்த அம்மன் மூலமா நடந்திருக்கும் கண்டிப்பா. அதனாலதான் தொடர்ந்து நீங்க வந்து ஃபாலோ பண்றீங்க. அப்படி நாற்பத்தஞ்சு வருஷமா ஃபாலோ பண்ற அளவுக்கு செல்லியம்மன் உங்களோட மனதுல அந்த அளவுக்கு இடம் பிடிச்சதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா, நாங்கள் இந்த ஊருக்கு வந்து எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறாரு. வாடகை கூட வீடு இல்லாமல் இந்த வேலைச்சேரியில் வந்து கஷ்டப்படும் போது எல்லாம் சொன்னாங்க, செல்லியம்மாட்ட போய் வேண்டிக்குங்க, உங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. அவங்ககிட்ட இருந்து வந்து வேணுன உடனே எங்களுக்கு வீடு கிடச்சிது. அப்புறம் எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு இந்த இடத்துல நாங்கள் இது வாடகை இருந்த வீட்டையே சொந்தமாக வாங்கிட்டோம். வாங்கி இப்போது வீடு கட்டிட்டு இப்போ எல்லாமே அவங்க தான் எங்களுக்கு. நாங்கள் எதனா நாங்கள் மனசில் நினச்சிட்டு போய் நான் அவங்ககிட்ட சொன்னேன்னா அது உடனே எனக்கு நிறைவேறும். அதனால் அவங்க தான் என்னுடைய இஷ்ட தெய்வம்.
வீட்டுல இருக்கிற எல்லாருமே கும்பிடுவாங்களா செல்லியம்மன்?
எல்லாருமே, என் பையன் பொண்ணுலேருந்து எல்லாருமே வார வாரம் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போயிடும்.
என் குலதெய்வம் முனீஸ்வரன்.
அம்மா, உங்க குலதெய்வம் என்னம்மா?
என் குலதெய்வம்.
முனீஸ்வரன்.
ஆ, இஷ்ட தெய்வம் வந்து விநாயகர் எனக்கு.
இஷ்ட தெய்வம் விநாயகர். இப்போ முனீஸ்வரர் வந்து நீங்க எத்தனை ஆண்டு காலமா வழிபட்டு வரீங்க, வணங்கிட்டு வரீங்க?
அது இப்போ இருபது வருஷமாக மாமியார் வீட்டிலேருந்து கும்பிடுவாங்க. அம்மா வீட்டு.
அப்போல இருந்தே முனீஸ்வரரை வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க குடும்பத்துல நடந்த நல்ல விஷயங்கள், உங்க வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள் ஏதாவது பகிர்ந்து?
ஆ. மாற்றங்கள் எதுவும் இல்லை. எனக்கு வந்து டிசீஸ் வந்துச்சு, தைராய்டு கேன்சர்.
தைராய்டு வந்து
கேன்சர் அது அது வந்து நான் க்யூர் ஆகி வந்திருக்கேன் ஓரளவுக்கு சரியா.
முனீஸ்வரருடைய அருள் தான் அது காரணம்.
முனீஸ்வரர் விநாயகர் தான் ரொம்ப பிள்ளையார்.
ரெண்டு பேருடைய அருளும் காரணம். உங்க குடும்பத்துல எல்லாருக்குமே அவங்க தொடர்ந்து வழிபடுறீங்களா?
ஆ, முனீஸ்வரர் கும்பிட்றோம். நான்
முனீஸ்வரர் கோயில் எங்க போய் கும்பிடுவீங்க? எங்க இருக்கு உங்க குலதெய்வம் கோயில்?
இங்கே ஏரிக்கரை இருக்குது. என்னது என்ன ஆற்று ஆற்று முனீஸ்வரர் அங்கே இல்லை, ஊரில் பச்சையம்மன் வே வயலூர் இருக்குது, அங்கே போவோம்.
ஆத்து முனீஸ்வரர் அங்க இருக்கா?
ஆ.
இஷ்ட தெய்வம் விநாயகர் கோவில் எங்கெல்லாம் போவீங்க?
விநாயகர் எங்கே இருக்காரோ அங்கே போயிடுவோம். இங்கே வேளச்சேரிலே பார்ப்போம், மற்ற இடத்துல எங்கே போவோம்.
ரொம்ப நன்றி. உங்க பேருக்கா?
என் பேர் இந்திரா.
இந்திரா. எத்தனை வருஷமா பழக்கடை நடத்துறீங்க இங்க?
நாங்கள் சின்ன வயசுலேருந்து பண்ணுறோம்.
சின்ன வயசுல இருந்து. உங்க குலதெய்வம் யாரு?
எங்கள் முனீஸ்வரர்.
முனீஸ்வரர். முனீஸ்வரர் உங்களுடைய குலதெய்வம் எந்த ஊர்ல இருக்காங்க?
ஊரில் வீட்லேயே நாங்கள் வச்சு முனீஸ்வரர் வழிபடுவோம்.
வீட்லயே வச்சா. குலதெய்வத்தை வழிபட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்கள், மாற்றங்கள் ஏதாவது சொல்லுங்க.
நம்ம குலதெய்வத்தை எப்பவுமே நம்ம வேண்டுறது நல்ல பழக்கம்.
ம். உங்க இஷ்ட தெய்வம் யாரு?
எங்கள் குலதெய்வம் தான் முனீஸ்வரன்.
உங்களுடைய குலதெய்வம் தான் இஷ்ட தெய்வம்.
ஆமாம், முருகர் முனீஸ்வரன்.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ.
என்னுடைய குலதெய்வம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் நீப்பத்துறை சென்னம்மாள். நான் என்னுடைய இஷ்ட தெய்வம் வந்து பெருமாள், பெருமாள் ப்ளஸ் sivan.
உங்க குலதெய்வத்தை நீங்க கும்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்கள், குடும்பத்துல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நல்லதா நடந்தது?
நான் பிறந்ததுலேருந்தே சந்தோஷமாக தான் இருக்குது. குலதெய்வத்துக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. எதுவுமே குறை சொல்கிற அளவுக்கு இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
ம் ம் சரி.
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். என் பொண்ணும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். என் பொண்ணு இப்போ கன்வென்ட்டாக இருக்கா. இன்னும் ஒரு ஃபோ நாலு மாதம். அதே வந்து என் பொண்ணோட நான் நான் சுகப்பிரசவம் நடந்தால் என் குலத்தெய்வத்துக்கு என் குலதெய்வத்துக்கு சிறப்பாக ஒரு அபிஷேகம் அதை நடத்தணுன்ற ஒரு முடிவோடவே இருக்கேன்.
ஓ, சுகப்பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் குலதெய்வம் எந்த இடத்துல இருக்காங்க?
சுகப்பிரசவம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்க அருகில் நீப்பத்துறை சென்னம்மாள்.
ஓ, எப்பெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை போய் பார்ப்பீங்க?
நான் கம்பல்சரி வருஷம் ஒரு ஆடி மாதம் கம்பல்சரி போவேன். முடிஞ்சால் ஒரு எப்போனா ஒரு டைம் கிடைக்கும், ஒன் டைம் போவேன்.
ஓ, இஷ்ட தெய்வ கோயிலுக்கு எப்பெல்லாம் போவீங்க?
இஷ்டதெய்வ பெருமாளுக்கு நான் ஒரு சூழலில் வந்து வாரத்துக்கு ஒரு நாளே போயிருந்தேன் திருப்பதிக்கு.
ஓ,
நான் பிறந்தது திருவண்ணாமலை. வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலை சந்திப்பேன். இப்போ நான் சென்னை வந்து ஒரு இருபத்தி நாலு வருஷம் ஆனதால் வருஷத்துக்கு ஒரு ஒன் டைம் ரெண்டு டைம் தான் sivan ஐ சந்திக்க முடியும் ஒரு சூழல்.
ரொம்ப நன்றி.
ஆ.
அண்ணே வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேர் என்ன?
ராமன்.
ராமன். ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம பூக்கடை எத்தனை வருஷமா இந்த இடத்துல செயல்படுது? பாரம்பரியமாவே பல ஆண்டுகளா இருக்கா?
பல ஆண்டுகளாக இருக்கு வியாபாரம் பண்ண.
எத்தனை வருஷமா பூக்கடை நடக்குது?
தெரிஞ்சு நான் ஐம்பது வருஷமாக வியாபாரம் பண்ணுறேன். எங்கள் அப்பா காலத்துலேருந்து பண்ணு.
அப்போல இருந்து இதே இடத்துல தண்டீஸ்வரன் கோயில் பக்கத்துல இருக்கு.
ஆமாம்.
உங்களுக்கு ரொம்ப விருப்பமான, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வம் பிடிக்கும், குலதெய்வம்னு ஒண்ணு எல்லாருக்கும் இருக்கும். உங்களுடைய குலதெய்வம் யாரு?
எங்கள் குல தெய்வம் பச்சையம்மன், திருமலைவாயில் பச்சையம்மன்.
திருமுல்லைவாயில் பச்சியம்மனை வந்து நீங்க வணங்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில நடந்த மாற்றங்கள் என்னென்னங்கிறத நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்குங்க.
திருமலை பச்சையம்மன் எங்கள் தாத்தா காலத்துல, அப்பா காலத்துல, ஆயா காலத்துலேருந்து, அம்மா காலத்துலேருந்து இப்போ நாங்கள் வணங்கி வந்து அந்த செயல்படணும்.
உங்க இஷ்ட தெய்வம்
இஷ்ட தெய்வம் குல தெய்வம் இது செல்லியம்மன் தான்.
செல்லியம்மன். இப்போ எத்தனை வருஷமா உங்களுடைய இஷ்ட தெய்வமா செல்லியம்மன் இருக்காங்க?
செல்லியம்மன் வந்து ஆயிரம் வருஷ கோயில் அதெல்லாம். செல்லியம்மன் தண்டீஸ்வரர் கோயில் அது ஆயிரம் வருஷ கோயில். அதெல்லாம் எல்லாம் சொல்லி எல்லா கோயிலில் வெளியூர்லேருந்து வந்தால் நம்ம வணங்கி வந்தால் எல்லாமே வெற்றி ஆகும். இல்லை இந்த எந்த தீண்டு கீடு எதுவுமே தடங்களும் இல்லாமல் அம்மா அத்தனை ஊர்லேருந்து அத்தனை ஊர் வேலை தொழில் எல்லாமே வெற்றியாக நடக்கும்.
உங்களுக்கு எத்தனை வருஷமா செல்லியம்மன் இஷ்ட தெய்வமா இருக்காங்க? உங்களுக்கு
எனக்கு தெரிஞ்சு நான் ஐம்பது அறுபது வருஷம் இருக்கும்.
அறுபது வருஷமா உங்களுக்கு இஷ்ட தெய்வமா இருக்காங்க. அறுபது வருஷமா செல்லியம்மன் உங்களுக்கு இஷ்ட தெய்வமா இருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்க உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றங்கள், ஒரு நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமா இருந்திருப்பாங்க. உங்க அனுபவம், உங்களுடைய வாழ்க்கையில நடந்த அனுபவங்கள் ஏதாவது பகிர்ந்துங்க நம்ம நேயர்களோட.
அந்த அம்மாவை வேண்டியது நல்ல காரியம் நான் பண்ணியிருக்கேன். நல்ல காரியம் நடந்திருக்கு. நான் கல்யாணம் ஆச்சு, எல்லா கோயில் வீடுலாம் எல்லாம் அந்த அம்மா பண்ணி நல்லபடியாக ஆயிடுச்சு.